Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம தீரா organic பிரைவேட் லிமிடெடுக்கு தான் வந்திருக்கோங்க. இங்க வந்து ஆயில் எல்லாமே ரொம்ப சுத்தமான முறையில தயாரிக்கிறாங்க. அதாவது நம்மளோட சமையலுக்கு பயன்படுத்துற ஆயில் எல்லாமே கிடைக்குங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சன்ஃபிளவர் ஆயில் எல்லாமே இங்க கிடைக்குதுங்க. இப்ப சமீப காலமா நானும் வாங்கி இங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. அதனாலதான் இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாமே அப்படிங்கிறதுனால நான் இங்க வந்திருக்கேன். நம்ம சாதாரணமா சமையலுக்கு வந்து ரொம்ப சுத்தமா சுகாதாரமான எண்ணெய் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். இப்ப இது எல்லாத்தையுமே உங்களுக்கு அவங்க பருப்பு எப்படி காய வச்சு எப்படி அரைக்கிறாங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட தெளிவா காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களோட மில்லுக்கே வந்திருக்கேங்க. வாங்க இப்ப நம்ம உள்ள போய் பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, தீரா ஆயில் கம்பெனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்ப உள்ள போக போறோம். இப்ப நம்ம அவங்க மில்லுக்கு உள்ளேயே என்டர் ஆகலைங்க. இப்ப என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கோம். இப்ப பாருங்க, வெளி வாசல்லே வந்து தேங்காய் எல்லாமே எவ்வளவு சுத்தமான முறையில ஓடெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி காய வச்சு வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த தேங்காய் பருப்பு அத்தனையுமே வந்து அவங்க தோப்புல இருந்து வந்த தேங்காய் தான் அப்படிங்கறதே எனக்கு வந்து முன்னாடியே போன்ல சொன்னாங்க. பாருங்க, எவ்வளவு சுத்தமான முறையில இந்த மாதிரி சுகாதாரமா காய வச்சுதான் தேங்காய் எண்ணெய் அரைக்கிறாங்க. இப்ப பாருங்க, அடுத்ததா நிலக்கடலை காய வச்சிருக்காங்க. இதை நம்ம வேர்க்கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இது வந்து பருப்பு எல்லாமே வந்து ஒண்ணு போல இருக்கு. இதுல வந்து சொத்த பருப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பிஞ்சு பருப்பும் எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து கடலை வாங்கி அவங்களே இந்த மாதிரி எல்லாத்தையும் உடைச்சு எடுத்து இந்த மாதிரி கடலெண்ணெய்க்காக காய வச்சிருக்காங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க. ரொம்ப நாளா உங்களை கூப்பிடணும்னு ஆசை.
எலுமிச்சம் கனி கொடுத்து
வரேங்க.
ஓகே.
ஊருக்கு பக்கத்துலயே இருந்தாலும் இன்னைக்கு உங்க ஆயில் கம்பெனிக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வர முடிஞ்சிச்சுங்க.
இது வந்து எங்கள் ஒய்ஃபுங்க, இது பையன் எல்லாரும்
சரி. எனக்கு வந்து இவங்க ஆல்ரெடி அரவக்குறிச்சி சொந்தங்க. அதனால வந்து இவங்க ஃபேமிலி முன்னாடியே தெரியும்.
ஆமாங்க.
தம்பியை நான் இன்னைக்குதான் பாக்குறேன்.
ஆமா ஆமா, இந்த வருஷம்.
ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப வந்து எல்லாம் ஒட்டுமொத்த குடும்பமுமே இந்த ஆயில் கம்பெனி வந்து
ஆமா ஆமாங்க.
கண்டிப்பா
வளர்ச்சிக்காக உழைக்கிறீங்க இல்லைங்களா? இப்ப உங்க கம்பெனி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது, எப்படி போயிட்டு இருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு இப்ப சொல்றீங்களா?
அப்படிங்களா? என்னோட பையனுங்க, பையன்கிட்ட கேட்டீங்கன்னா எல்லாம்.
நான் சொல்றேங்க ஆண்டி.
சரிங்க, சொல்லுங்க.
அதாங்க இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நிறுவனம் வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். இப்போ எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆக்சுவலி நான் பெங்களூர்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
இங்கே நம்ம மரச்செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம அங்கே போய் அதை தேடும்போது அங்கே நமக்கு கிடைக்கவே இல்லை. எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லையும் அது கிடைக்கல. ஸோ ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் எனக்கு கிடைச்சிது. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சது. அப்புறம் அதை யோசிக்கும் போது தான் சரி மரச்செக்கு யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா இங்கே அரைச்சி எங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
ஓ,
ஸோ அதை யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட்ஸ் தெரிஞ்சுது. ஸோ சரி நமக்கு கிடைச்சது வந்து நம்ம லைக் நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் எங்களோட ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரெண்ட்ஸு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் கொடுத்து பார்த்தோம்.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாமே.
லைக் சரி ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் எடுத்தால் தானே அவங்க எப்படி நம்மளோட ப்ராடக்ட் எப்படின்னு நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நாங்கள் அப்படி ஆரம்பித்தோம்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. குவாலிட்டி உங்களுக்கு நல்லா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சோன்னே சரி ஓகே ஒரு பிராண்டாக பண்ணலாம், ஒரு கம்பெனியாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோம். ஒரு 5 வருஷமாவே பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் கம்பெனி ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ. ம்.
அதை வச்சு இப்போ ஒரு 3 வருஷம் நல்ல முறையாக நடத்திட்டு இருக்கோம். ஒன்றும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ம்.
நல்லா நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்காங்க. அமேசானில் பண்ணுறோம்.
ம்.
லைக் வெப்சைட், எங்களோட வெப்சைட் இருக்குது, அதுலையும் நாங்கள் ஆர்டர் நிறையா பண்ணுறோம்.
ம்.
இன்ஸ்டாகிராம்
இப்போ உங்க அப்பார்ட்மெண்ட்ல வாங்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறாங்க.
நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல வந்து ஒரு 30 கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே 100 கஸ்டமர் இருக்காங்க. எங்களோட பெரிய அப்பார்ட்மெண்ட் ஒரு 3000 பேர் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு 100 கஸ்டமர் மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க.
ஓ.
அதே மாதிரி வந்து நாங்கள் என்னென்ன ஆயில் பண்ணுறோம் அப்படின்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மெயினாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்க பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சன்ஃப்ளவர் ஆயிலும் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் மரச்செக்கில் வந்து இது வரைக்கும் யாரும் பெருசாக நம்ம தமிழ்நாடு ரீஜனில் பண்ணுறது இல்லை.
ம்.
நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சன்ஃப்ளவர் ஆயிலும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி லாஸ்ட் ஒரு 4 மாசமா வந்து சன்ஃப்ளவர் ஆயிலும் நாங்கள் மரச்செக்கிலே பண்ணுறோம்.
அதுவுமே மரசக்கிலே. இங்க எல்லாமே கம்ப்ளீட் ஆல் இன் ஆல் மரச்செக்கு தான்.
மரச்செக்கு தாங்க, எல்லாமே மரச்செக்கு தான் பண்ணுறோம். மரச்செக்கில் நம்ம ஆட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா இப்போ இரும்பு செக்கோ இல்லை எக்ஸ்பெல்லர்லையோ போடும்போது பார்த்தீங்கன்னா 250 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து அந்த சீட்ஸை வந்து அந்த விதையை வந்து ஹீட் பண்ணி தான் ஆயில் எடுக்கிறாங்க.
ம்.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்ல இப்போ மரத்தில் ஆட்டுறதுனால உங்களுக்கு குளிர்ச்சி இருக்கும்.
ம்.
அதனால வந்து இப்போ 25 டிகிரி செல்சியஸ் நம்ம எடுப்போம்.
ம்.
அப்போ ஏன்னா வந்து மரம் வந்து சுத்துறது பார்த்தீங்கன்னா 13 ரொட்டேஷன், ஒரு நிமிஷத்துக்கு வந்து 13 ரொட்டேஷன் தான் போகும்.
ம்.
அப்படிங்கும்போது சூடு கம்மியா இருக்கும். அதனால என்ன ஆகும்னா அதோட உயிர் சத்து எல்லாமே வந்து அந்த விதையில அப்படியே இருக்கும், ஆயில் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அதுதான் இந்த மரச்செக்கோட பயன் வச்சுக்கோங்களேன்.
இல்ல நம்ம ஏரியால வந்து இப்ப வேர்க்கடலை, தேங்காய் இதெல்லாமே கிடைக்கும். ஆமணக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஆமா,
பட் சூரியகாந்தி
சூரியகாந்தி நம்ம போடுறாங்க. எங்க நம்ம இது போடுறோம், நம்ம மண்டியிலையும் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம சுத்தி இருக்கிற விவசாயியும் போடுறாங்க.
போடுறாங்க.
ஆக்சுவலி நம்ம அங்கிருந்து நம்ம வாங்கிக்கிறோம், கிடைக்குது.
ஆ. கிடைக்குது. எல்லாமே சுத்தமான முறையில நீங்களே வாங்கி நீங்களே சுத்தப்படுத்தி அரைக்கிறீங்க.
ஆமா ஆமா, நம்ம வந்து தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்லி வந்து நம்மளோட ஃபார்ம்ஸ்ல இருந்து எடுத்துக்கிறது.
ம்.
இல்லை அப்படின்னா சுத்தி இருக்கிற விவசாயிகிட்ட தான் தேவைப்பட்டுச்சுன்னா அங்கேயும் வாங்கிக்கிறோம்.
வாங்கிக்கிறீங்க.
கடலையும் கடலை எள்ளும் பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக போய் விவசாயிகிட்டே கொள்முதல் பண்ணிக்கிறது. அரவக்குறிச்சி தான் மோஸ்ட்லி பண்ணுவோம்.
அரவக்குறிச்சிக்கு தான் எள்ளு.
எள்ளு வந்து அங்கே நல்லா ஃபேமஸ்.
சரிங்க.
இந்த மாதிரி ஈரோடு அந்த சைடுல எல்லாம் வந்து கடலை ஃபேமஸ் கிடைக்குது. அந்த கொடுமுடி சைட்லாம் கடலை வாங்கிக்கிறது.
ம்.
அந்த மாதிரி ரெட்டை விவசாயிலே வாங்கிறதுனால கொஞ்சம் ஒரு நல்ல விலையில கொடுக்க முடியும்னு வச்சு நல்ல குவாலிட்டியாகவும் கொடுக்க முடியும் நம்மளால.
கொடுக்க முடியுது.
எங்களோட ப்ராடக்ட் வந்து நான் சொன்ன மாதிரி வெப்சைட்ல நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து நாங்கள் ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து வீக்லேயே வந்து உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க.
கொடுக்க. ம்.
தமிழ்நாடுக்குள்ளனா ஒரு 3 to 4 டேஸில் வந்து பேக் பண்ணி நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம்.
பண்ணிடுவீங்க.
ஆமாம்,
லோக்கல்ல எல்லாம் வந்து டோர் டெலிவரி நீங்களே கொடுப்பீங்க.
லோக்கல் வந்து ஃப்ரீ ஹோம் டெலிவரி. அதாவது அவுட் சைட் கரூர்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் மட்டும் கஸ்டமர் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ம். இப்ப கரூர்ல இருந்து இந்த இடம் பஞ்சமாதேவி எத்தனை கிலோமீட்டர்ல இருக்குங்க?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக வந்து 4.5 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க.
4.5 கிலோமீட்டர்ல.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர். ஆமாம், பஞ்சமாதேவியில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் ஆர்டர் சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கள் டேரெக்டாக வீட்டிலேயே டெலிவரி பண்ணிடுவோம். இல்லை நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து
பண்ணி எத்தனை லிட்டர் மேக்சிமம் வந்து மினிமம் எத்தனை லிட்டரு கேட்டா?
3 லிட்டர் மினிமம், 3 லிட்டருக்கு மேலே டோர் டெலிவரி பண்ணிடலாம்.
3 லிட்டருக்கே டோர் டெலிவரி பண்ணுவீங்க.
3 லிட்டருக்கு மேலே தான் பண்ணிடுவோம் நாங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து ஆட்டுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இங்கேயே வந்து பருப்பு எங்கிட்டே வாங்கியும் நீங்கள் ஆட்டலாம். இல்லை நீங்கள் பருப்பு கொண்டு வந்தீங்கனாலும் நாங்கள் கொண்டு வந்தாலும் நாங்கள் ஆட்டி கொடுக்குறோம்.
வாங்கி கொண்டு வந்தாலும் நீங்க அரைச்சு கொடுப்பீங்க.
அதுக்கு மிஷினிங் சார்ஜஸ் மட்டும் நாங்கள் போடுவோம். நீங்கள் புண்ணாக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிஷினிங் சார்ஜ் போடுவோம். புண்ணாக்கு எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா கடல் எண்ணெய்க்கு மிஷினிங் சார்ஜ் இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணெய்க்கும் மாறும்னு வச்சுக்கோங்க.
ஓ ஓ, அந்த கடலை புண்ணாக்கு.
ஆமாம், கடலை புண்ணாக்கு வந்து எங்கிட்ட கொடுத்து உங்களுக்கு வேண்டாம் எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா மிஷினிங் சார்ஜ் எதுவும் இல்லை, நீங்கள் எண்ணெய் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ
இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் புண்ணாக்கு ஏதாவது விவசாயி இப்போ மாடு வச்சிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணாக்கு வேணும் அப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா 15 ரூபா ஒரு கிலோவுக்கு.
ஓ, இப்ப கடலை தேங்காய் எதுனாலும் நம்ம கொண்டு வந்தாலுமே நீங்க ஆட்டி கொடுப்பீங்க.
ஆமாம், ஆட்டிக்கலாம் ஆட்டிக்கலாம். ஆமாம் ஆமாம்,
தம்பி, இப்ப உங்க ஆபீஸ் பார்த்துட்டு நம்ம இப்ப என்ன ஆட்டுறதையும் பாத்துரலாமா?
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். நம்ம பேக்கிங் எப்படி பண்ணுறோம், பாட்டில் எப்படி பண்ணுறோம், என்னென்ன சுத்து என்ன பண்ணுறோன்னு அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்ன ஏதுன்னு.
பாத்துரலாங்களா? ஓகே.
இது வந்து எங்களோட 1 லிட்டர் பேக்கிங் ஆண்டி. இது வந்து செசம் ஆயில், இது வந்து நல்லெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய், இது கடலெண்ணெய்.
ஓ, ம் ம்.
இதே மாதிரி நாங்கள் அரை லிட்டர்லேயும் பண்ணுறோம்.
நல்லா பாட்டில்ஸ் எல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியா இருக்கு.
ஆமாம், ஏன்னா நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு குவாலிட்டி இல்லைன்னா அப்புறம் லீக்கேஜ் அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்.
ம் ம்
அதனால் இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில், இதுதான் சன்ஃப்ளவர் ஆயில்.
ம். இது வந்து 5 லிட்டர் பேக்கிங்கும் இருக்கு.
ஆமாங்க ஆண்டி, 5 லிட்டர் இருக்குது. 5 லிட்டர்.
ம் இருக்கு.
இதே மாதிரி 3 லிட்டர் இருக்குங்க ஆண்டி. 3 லிட்டர் இருக்குது. அது அப்புறம் விசேஷத்துக்குலாம் நம்ம 15 கிலோ டின்னு போட்டுறது.
டின்னு போட்டு.
ஆமாம்
இப்போ இதுல வந்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் நீங்க ஊத்தி கொடுப்பீங்க.
ஆமாங்க ஆண்டி, பாத்திரம் இல்லை பாட்டில் காஸ்ட் மட்டும் மைனஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு இந்த பாட்டிலுக்கான காசு லெஸ் பண்ணிக்குவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 10 ருபீஸ் வந்து நம்ம.
இல்ல எல்லா இடத்துலயும் அது நடக்குதுல்ல, அதான் கேக்குறேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பாட்டிலிங் காஸ்ட் வந்து 10 ருபீஸ் வந்து பாத்திரம் கொண்டு வந்தாங்கன்னா மைனஸ் பண்ணிக்கிறது ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து.
இப்ப ஆட்டின எல்லாமே வந்து ஸ்டீல் can, steel containers இந்த மாதிரி தான் வந்து அவங்க வச்சிருக்காங்க, ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுமே.
பிளாஸ்டிக் வேண்டாங்கிறனால தான்க்கா இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே பண்ணிடுறது.
பரவாயில்ல, எனக்கு வந்து பார்த்த உடனே இது பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாமே கம்ப்ளீட் ஸ்டீல் கண்டெய்னர்ஸ்ல தான் வச்சிருப்போம்.
பார்த்துருக்கேங்க்கா.
அது மாதிரி நீங்களும் எல்லாமே ஒரு சின்ன ட்ரேல இருந்து கப்ல இருந்து எல்லாமே வந்து ஸ்டீல்ல வச்சிருக்கீங்க.
அதனால தான்க்கா நாங்கள் பாட்டில் கூட போட்டு எடுத்து வைக்கிறது இல்லை. அப்போங்க கேட்குறவங்களுக்கு அப்பப்போ போட்டு பண்ணுறதுங்கக்கா.
ஆர்டருக்கு மட்டும் பேக் பண்றீங்க.
இது எல்லாமே இன்னைக்கு அனுப்புறது தான்.
இப்ப இதுல ஒவ்வொன்றுலயும் என்னென்ன வச்சிருக்கீங்க?
அதனால தான் இதில் வந்து சூரியகாந்தி எண்ணெய்ங்க, இது கடலெண்ணெய், இது எல்லாமே கடலெண்ணெய் தாங்க.
ம் ம்
இப்போ இதில் வந்து நாங்கள் ஆட்டி இதெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டேங்க. இதுல இருந்து அடுத்தது வந்து இதுக்கு மாற்றுவாங்க.
ம்.
2 நாள் கழிச்சு இதுக்கு மாற்றிட்டு அப்புறமா தான் இந்த கேனுக்கு. இதுல இருந்து அப்புறம் அந்த இதுக்கு அந்த மாற்றிக்குவோம்.
ஓ ஓ
3 இது பாத்திரம் மாற்றி தாங்கக்கா கடைசியாக ஃபைனலாக அங்கே போகும்.
ஓ, ஃபைனலா தெளிய வச்சிருவீங்களா?
தெளிய வைக்கிறதுங்க.
அதுக்காக இந்த மாதிரி.
இதில் வச்சுட்டு
ம்.
இப்ப இது நல்லெண்ணெய்ங்களா?
இது இல்லைங்க, இது கடலெண்ணெய். இது தெளிஞ்சிருச்சு.
கடலெண்ணெய். ஆ.
இதுல இருந்து டைரக்டா நாங்க வடிச்சிருவோங்க. அதுக்கு வடிச்சிருவோம்.
வடிச்சிருவீங்க. ஆ.
இது நல்லெண்ணெய்ங்க.
ம். இது நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய். அது தேங்காய் எண்ணெய்ங்க.
எல்லாத்தையுமே மறுபடியும் வடிச்சிருவீங்க.
வடிச்சுதான் அந்த இதுக்கு பிடிக்கிற இடத்துக்கு அங்க மாத்திக்குவாங்க.
ஓ
திருப்பியும் வடிச்சுதான் அந்த பாட்டில் போடுவோம்.
ஓ, 2-3 ஃபில்டர் பண்ணி தான் கடைசியா சேலுக்கு வருது.
பண்ணிதான் ஆமாங்க. ஏன்னா இது எல்லாமே தெளிஞ்சுதான் வந்து நம்ம அதுக்கு போக முடியுங்க.
சரி. ஆ.
அங்கதான் நம்ம ஃபில்லிங்கே பண்ண முடியும்.
சரி. அப்படியே பாருங்க, எல்லாமே வந்து கீழே மேட்டு போட்டு அந்த எண்ணெய் பிசுக்கு அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் கூட இல்லை பாருங்களேன். அவ்வளவு சுத்தமா நீட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்க எல்லாமே வந்து நல்லா சுத்தமான சாக்கு கீழே போட்டிருக்காங்க. ஆயில் மில் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ நீட்டா வச்சிருக்கீங்க.
அப்படியாங்க.
அதாவது ஆயில் மில் அப்படின்னா வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு அங்கங்க எல்லாமே இருக்கும். அதெல்லாம் எல்லாம் நீட்டா வந்து மேட் போட்டு நீட்டா பேக் பண்ணி பாருங்க. இதுலயே வந்து இந்த ட்ரம்லயே வந்து பைப் வச்சிருக்காங்க. கீழே சொட்டிரும் அப்படிங்கிறதுக்காக இங்க ஒரு ட்ரே வச்சு இங்க ஒரு கப் வச்சிருக்காங்க. எல்லா பக்கமுமே வந்து நீட்டா மேட் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
இது எல்லாமே இதுல இருந்து டெய்லி வந்து எடுத்துடணுங்க. இதுல எப்படி இருந்தாலும் இந்த சொட்டு விழுகுங்க.
ம் ம்.
அதை எடுத்துட்டு அப்புறம் வடிச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறதாங்க.
யூஸ் பண்ணிக்கிறது. என்ன ஆயில்னு தெரியறதுக்காக இந்த மாதிரி நீட்டா எழுதி ஒட்டிடுறீங்க.
ஆமாங்க. இல்லைன்னா தெரியாதுல்ல, நம்ம பசங்க பிடிக்கிறதுனால மாத்தி புடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கறதுனால இது வந்து தேங்காய் எண்ணெய்ங்க.
ம். ம்.
இது நல்லெண்ணெய்,
ம்.
இது கடலெண்ணெய். அங்கிருந்து எல்லாமே கடைசியா இங்க எடுத்துதான் ஊத்தி தான் பண்ண முடியும்.
ம். கடலை எண்ணெய் அப்படியே திறக்கும் போதே நல்ல மணம் வருது.
வருதுங்க.
ம். இப்ப இது எல்லாமே மொத்தமா வாங்கிருவீங்க இல்லையா?
ஆமாம், மொத்தமாக கொள்முதல் பண்ணிடுறது அதுதான். ஏன்னா கரெக்டாக விலை கம்மியாக இருக்கும்போது அந்த டைம்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுப்போம். நம்ம ஏன்னா மாதம் வந்து நம்ம நிறைய பண்ணுறதுனால நமக்கும் தேவைப்படும். ஒரு மாதம் ஸ்டாக் பண்ணிடுவோம்னு வச்சுக்கோங்க.
தேவைப்படும். ம்.
எள்ளு, கடலை, தேங்காய் பருப்பு நம்ம, ஆமாம், தேங்காய் பருப்பு மட்டும் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறோம்.
ம். ஒவ்வொரு மாசத்துக்கு அப்பப்ப தேவைக்கு வாங்கிக்குவீங்க.
ஏன்னா நம்ம சேல்ஸ் வந்து தமிழ்நாட்டில் கம்மியாக போகும், கேரளா சன்சைட்லாம் அதிகமாக போகும்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் கம்மியாக போகுங்கிறதுனால அந்த தேவைக்கு விவசாயி வந்து நம்மகிட்டே கொடுப்பாங்க, அவங்ககிட்ட ரேட் போட்டு வாங்கிக்கிறது.
ம். இப்ப எள்ளெல்லாம் எப்படி சுத்தம் பண்ணியே
இல்லை,
இல்லைங்க,
வாங்கிருவீங்களா இல்ல நீங்க?
நம்ம தான் வந்து வாங்கி புடைச்சு ஒரு இதில் க்ளீன்.
தூத்தணுங்க. தூத்தி எடுத்துருவோங்க.
ஓ,
ஆள் விட்டு தூத்திட்டு புடைச்சு காய வச்சு எடுத்து வச்சது.
எடுத்துருவீங்க.
கல் இருந்ததுன்னா எல்லாம் அந்த கல்லெல்லாம் வெட்டுக்கல்லாம் வெட்டுவாங்க இல்லையாங்க்கா, அதெல்லாம் பண்ணி எடுத்து வச்சு.
ம். பாருங்க, தேங்காய், எள்ளு, கடலை எல்லாமே வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு எறும்பு கூட வரல. கீழே வந்து இந்த மாதிரி உர சாக்கு போட்டு தான் அதுல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க.
அங்கிருந்து வரும்போது இதாக தான் வருங்க. இதுக்குள்ள உரசாக்கு இருக்குங்க, அதுக்கு மேலே இந்த சாக்கு.
ஓ,
அப்போ தான் உங்களுக்கு இந்த செல்லு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக.
2 சாக்கு போட்டு.
அந்த காஞ்ச எள்ளு வந்து அந்த பதம் மாறாம இருக்கும்.
ஆமாம், ரெண்டு சாக்கு
இல்லைன்னா அப்புறம்
அப்படியே இருக்கு.
சரி சரி.
பதம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஒரு தடவை காய வைக்கணும்.
பேக் பண்றதுக்கு தேவையான அத்தனை மெட்டீரியல்ஸுமே இங்க வச்சிருக்காங்க. 1 லிட்டர் 2 லிட்டர் வேணும்னாலும் கேன் இருக்கு. அதிகமா 10 20 லிட்டர் வேணும் அப்படின்னாலும் வந்து டின் வச்சிருக்காங்க. எல்லா பேக்கிங் மெட்டீரியல்ஸும் இந்த ரூம், அதுக்குன்னே தனியா ஒரு ரூம் ஒதுக்கிட்டீங்க இல்லையா?
ஆமாங்கக்கா.
அந்த ரூமே பாருங்க, நல்லா நீட்டா மெயின்டைன் பண்றாங்க.
ஒவ்வொரு வெரைட்டி ஆர்டர் தகுந்த மாதிரி நம்ம கார்ட்போர்ட்ஸ் போட்டு வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 5 லிட்டர், இது வந்து ஒரு 5 லிட்டர் கேட்டாங்கன்னா இது மட்டும் பேக் பண்ற மாதிரி, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைஸ் வரைக்கும் நம்ம வந்து
சைஸ் வாரியா எவ்வளவு குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், 10 லிட்டர் 15 லிட்டர் எல்லாத்துக்குமே வந்து இது வச்சு அரை லிட்டர் இருந்தாலும் தனி பாக்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பபிள் ரேப்புங்க. இதுதான் வந்து பாட்டில் அப்படியே ஃபுல்லாக சுற்றி அதுக்கப்புறம் நாங்கள் காட்டன் பாக்ஸில் வச்சுருவோம். ஏன்னா இது இல்லை அப்படின்னா பாட்டில் வந்து உடையறதுக்கான சான்ஸ் இருக்குது, மூடி உடையும், லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்குது. நாங்கள் இந்த பட்டன் பேப்பர் சுற்றுறதுனால உங்களுக்கு ஃபுல் குவாலிட்டியாக வந்து எந்த ஒரு ஸ்பில்லேஜ் இஷ்யூ இல்லாமல் உங்களுக்கு பேக்கேஜ் வந்து உங்கள் டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது.
இப்ப எள்ளு, கருப்பு எள்ளு தான் வச்சிருக்காங்க பாருங்க. பக்கத்துலயே கருப்பட்டி வச்சிருக்காங்க. கருப்பட்டி சேர்த்து தான் அரைப்பீங்க இல்லையா?
கருப்பட்டி வந்து 14 கிலோ நம்ம செக்கில் ஆட்ட முடியுங்கக்கா.
சரி.
அதுக்காக இது 1.5 கிலோ வந்து கருப்பட்டி 1 300 போடுவாங்கக்கா.
நல்லெண்ணெய் அப்படின்னாவே கருப்பட்டி போட்டு ஆட்டினாதான் நல்லா இருக்கும்.
நல்ல கருப்பட்டி. ஆமாங்க.
கருப்பட்டி போட்டால் உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை கம்மியாகும்.
எள்ளுக்கு வந்து கருப்பட்டியோ வெல்லமோ எது போட்டாலும் எண்ணெய் போட்டால் தாங்க. அதுக்காக நம்ம செக்குக்கு வந்து 14 கிலோ தான் போட முடியுங்க.
சரி சரி சரி.
அதுக்கு தான் அந்த வெயிட் போட்டு வச்சிருக்காங்க.
வாங்க ஆண்டி, நம்ம எப்படி ப்ராசஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இப்போதான் எள்ளு போட்டிருக்கு, அதனால நாங்கள் நிறுத்தி வச்சிருந்தா நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம்.
சரிம்மா.
இப்போ நம்ம மெஷர் பண்ண 14 கிலோ எள்ளு போட்டுறது. கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி வந்து எல்லா செக்குமே போடும். கடலைக்காக இருந்தாலும் சரி எள்ளுக்காக இருந்தாலும் சரி நம்ம போட்டு தான் ஆகணும்.
ஒரு டம்ளர் மட்டும்தான்.
ஒரு டம்ளர் தண்ணி. அப்பதான் வந்து எண்ணெய் வந்து அந்த விதையில இருந்து பிரிஞ்சு வரும்னு வச்சுக்கோங்க. இவர்தான் எங்களோட சீஃப் ப்ரொடக்ஷன். அப்படி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அப்படியா? ஓ, எண்ணெய் ஆட்டிட்டு இருக்காரு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இப்ப இது ஒரு செக்கு ஆட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க? 3/4 மணி நேரம் ஆயிடும். இதுல எத்தனை லிட்டர் எண்ணெய் கிடைக்கும்?
எள்ளு நல்லா இருந்துச்சுன்னா 7 லிட்டர் வரும், இல்லைன்னா 6 தான் வரும். 6, 5.5.
இவ்வளோ எள்ளுக்கு 5.5 லிட்டர் தான் கிடைக்கும்.
14 கிலோ போட்டு
16 கிலோ போட்டு, 14 கிலோ போட்டு 5.5 லிட்டர்.
14 போட்டோம்னா 5.5ல இருந்து 6 கிலோ கிடைக்கும். 5.5ன்னு வச்சுக்கலாம் நம்ம.
சரி. இது எவ்வளவு நேரம் ஓடணுங்க?
3/4 மணி நேரம், 45 நிமிஷம் ஆகும்.
3/4 மணி நேரம்.
இது வந்து கடலெண்ணெய் ஆண்டி.
கடலை ஆல்மோஸ்ட் அரைச்சு முடிச்சாச்சு.
ஆமா, இது வந்து முடிகிற ஸ்டேஜ்ல இருக்கு. இன்னொரு 5 நிமிஷத்துல
கடலை பருப்பும் அதே டைம் தாங்களா? 3/4 மணி நேரம்.
3/4 மணி நேரம். தேங்காய் எண்ணெய்னா மட்டும் உங்களுக்கு 1 மணி நேரம் ஆகும். ஏன்னா அது நம்ம போடுறது.
இப்ப இந்த செக்கு தான் மர செக்கு இல்லைங்களா?
ஆமா, கல். இது வந்து கல் வந்து ஒரு இது உரல், உரத்தை வந்து மரம்.
மரம்
ஆமா, இதுதான் நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தட் வச்சுக்கோங்க. பாரம்பரிய முறைப்படி கல் செக்கு கல்லா இருக்கும், உரல் வந்து இதா இருக்கும்.
பாரம்பரியமான முறை.
நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆட்டுற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம போடுறது வந்து 20 கிலோ போடுவோம். அதுக்கு வந்து 1 மணி நேரம்.
இப்ப காலையில எத்தனை மணிக்கு இந்த வேலை ஆரம்பிப்பீங்க? 9 மணி.
காலையில 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும் ஆட்டுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு 8 செக்கு அந்த மாதிரி ஆட்டலாம். ஒரு நாளைக்கு 8 செக்கு ஆட்டினா.
இப்ப அங்க இருந்து வர எண்ணெய் வந்து இந்த பாத்திரத்துக்கு இப்ப அதை எடுத்து விட்டீங்கன்னா இங்க வந்துரும்.
ஆமா ஆமா. இந்த நாபை வந்து ஓபன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் வந்துடும்.
ஓபன் பண்ணா வந்துரும். இந்த இடம் மட்டும்தாங்க ஆயில் மில்லுங்கிறதுக்கே வந்து அடையாளம்.
ஆமா
இங்க மட்டும்தான் கொஞ்சம் இருக்கு, எந்த இடத்துலயுமே ஆயிலே இல்ல. இப்ப மேல இருந்து அரைச்சு பாருங்க, இந்த மாதிரி கீழே பைப் வச்சிருக்காங்க. அந்த வால்வு ஓபன் பண்ணோடனே இப்ப நமக்கு வந்து இந்த பாத்திரத்துல எண்ணெய் கிடைக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து அவங்க சுத்தம் பண்ற ப்ராசஸ் ஆரம்பிக்க போறாங்க. தம்பி, இப்ப நமக்கு எண்ணெய் கிடைச்சிருச்சு.
ஆமா.
இந்த புண்ணாக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இப்ப எண்ணெய் ஃபுல்லா நம்ம ஃபில்டர் இது பண்ணி நம்ம பாத்திரத்தை ஸ்டோர் பண்ணதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற புண்ணாக்கை இவர் எடுக்கிறாரு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஃபுல்லா நீட்டா எடுத்துட்டு நம்ம வந்து புண்ணாக்கு தனியா ட்ரை பண்ணிடுவாங்க. ட்ரை பண்ணாங்க ஒரு 3-4 நாள் நம்ம ட்ரை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா, இங்க வந்து பக்கத்துல ஃபுல்லா விவசாயிங்கிறதுனால அவங்களே வந்து மாட்டுக்கு எல்லாமே வந்து தீனிக்கு யூஸ் பண்ணிப்பாங்க.
எல்லாமே மாட்டுக்கு எருமைக்கு எல்லாம்
அப்படி வேணா நம்ம கிட்ட புரோக்கர் வந்து டேரக்டா எடுத்துக்கிறவங்க எடுத்துப்பாங்க, பல்கா வந்து எடுக்கிறவங்க எடுத்துப்பாங்க. நம்ம லோக்கல் சேர்த்து பண்ணோம் புண்ணாக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 3 நாள் ஆன புண்ணாக்கு வேண்டி. இது பாத்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு பாத்தீங்கன்னா.
ஆமா,
இது வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஆட்டினது.
கொஞ்சம் ஷைனிங்கா இருக்கு.
ஆமா, இது வந்து இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் இன்னைக்கு ஆட்டினது வேண்டி.
இது வந்து இன்னுமே ஷைனிங்கா இருக்கு.
அப்படியே அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கு, இன்னும் ட்ரை ஆகல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி. இது நல்லா காஞ்சிருச்சு.
ஓ, நல்லா காஞ்சிருச்சு.
அந்த மாதிரி. ஆமா ஆமா
இத வந்து இப்ப சேல் பண்ணலாம்.
ஆமா, சேல் பண்ணலாங்க.
இப்ப பாருங்க, அவங்க வந்து கூட்டுல ஏதோ எடுத்துட்டு வராங்க ரெண்டு லேடிஸ். இங்க வந்து அரைச்சி எடுத்துட்டு போறதுக்காக வராங்க. இப்ப நீங்க இங்க அரைக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கீங்களா? என்ன கொண்டு வந்திருக்கீங்க? இவங்க கிட்டயே வாங்கி போட்டு இங்கேயே கடலை எள்ளு என்ன வேணுமோ வாங்கி நீங்க அரைச்சு.
நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடலை போடுறோம். கடலை வந்து பாத்தீங்கன்னா 15 கிலோ ஒரு செக்குக்கு 15 கிலோ போடலாம். 15 கிலோ மெஷர் பண்ணிட்டு அவங்க எடுத்துருவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா புண்ணாக்கு பாருங்க, அப்படியே கிளியரா எடுத்துறது அப்படி இந்த மாதிரி ஃபுல்லா இதை கிளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லாட் போடுவோம்.
எங்க இருக்கு?
கடைசிக்கு பாத்தீங்கன்னா கையில வராது, அதனால நம்ம கடப்பாரை வச்சு எடுத்துடலாம்.
இங்க லோக்கல்லே இருக்கா? சரி, பரவாயில்ல. என்ன
இப்ப பாத்தீங்கன்னா பழைய லாட்டை வந்து கிளீன் பண்ணியாச்சு. இப்ப புதுசா வந்து நம்ம காய வச்ச கடலைப்பருப்பை உள்ள போடுறது.
இப்ப ஆள் யாரும் இல்லைன்னா நீங்களுமே அரைப்பீங்க?
நானுமே ஆட்டுவேங்க.
ஆட்டுவீங்க.
அவங்க சப்போர்ட்ல நான் ஆட்டுவேங்க.
ஆட்டுவீங்க. இப்ப இது போட்டு எள்ளு போட்டு எவ்வளவு நேரம் ஆகுதுங்க?
எள்ளு போட்டு இப்போ 40 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 35 நிமிஷம் ஆயிடுச்சு.
சரிங்க.
அதனால எண்ணெய் வந்துருச்சு.
எண்ணெய் வர ஆரம்பிச்சு இனி வந்து
வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல இது புண்ணாக்காயிரும். நம்ம எண்ணெய் எடுத்துருவோம்.
எண்ணெய் எடுத்து நல்லா புண்ணாக்கானதுக்கு அப்புறம் தான் எண்ணெய் இங்க வால் ஓபன் பண்ணா வந்துரும்.
எடுத்துருவோம். புண்ணாக்கா. ஆமா. ஓப்பன் பண்ணுவோம்.
நல்லெண்ணெய் வாசம் நல்லா கமகமான.
வாசம் அங்கிருந்து வரையிலேயே உங்களுக்கு கிடைக்குங்க.
அதுவும்
நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே நல்ல வாசம் இருக்கு.
கருப்பட்டி போட்டு ஆட்டுனதுனால.
வர்றதுனால தேங்காய் பருப்பு ஆட்டுறப்பெல்லாம் அங்கேயே அடிக்கணுமாங்க முன்னாடி.
தேங்காய் பருப்பு இப்ப காய வச்சிருக்கீங்களா? அது வந்து அப்படியே நீங்க பருப்பா போட்டுருவீங்களா இல்ல கட் பண்ணி?
ஆமாங்க. இல்ல இல்ல, அப்படியே தாங்க போடணும். பருப்பா தான் போடணும். கட் பண்ணி போடுற தேங்காயில எண்ணெய் கம்மியா தான் வருது.
அப்படிங்களா? இப்போ ஆயில் பேக் பண்றதையும் காட்டுறீங்களா தம்பி?
கண்டிப்பாக கண்டிப்பாக. கண்டிப்பாக நான் அம்மா சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரம் வந்து இந்த பாத்திரத்தை மாற்றி மாற்றி வச்சுட்டு கடைசியாக வந்து இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்க்கு கொண்டு வந்துருவோம். ஒன்ஸ் ஆர்டர் பிளேஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆர்டர் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்டீல் கண்டெய்னர்லேருந்து நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்க்கு பேக் பண்ணிடுவோம். அதனால பார்த்தீங்கன்னா ஏன்னா நம்ம கடைசி நம்ம அவங்க ஆர்டர் டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு போகிறப்போ ஒரு 3 டேஸ்க்குள்ள தான் அந்த பிளாஸ்டிக் பாட்டில் இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க அவங்க பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பிளாஸ்டிக் கண்டென்ட்டை கம்மி பண்ணிங்கிறதுக்காக அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமும் இங்கே வந்து பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு சல்லடை வச்சு தான் நம்ம பிடிக்கிறது.
பாட்டிலுமே ரொம்ப குவாலிட்டியா போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க ஆண்டி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து 52 mm பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நார்மலாக வந்து நீங்கள் மரச்செக்கு எண்ணெய், ஆமாம், மரச்செக்கு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்கும்.
நல்ல வெயிட்.
பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாஸ் பாட்டில் ரேஞ்சுக்கு தான் இருக்கும். அதனால பாட்டில் குவாலிட்டி நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்லெண்ணெய் பிடிக்கிறாங்க.
வெளியே வச்சதுமே இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தான் நீங்க மறுபடியும் பாட்டில ஸ்டோர் பண்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம். நம்ம முதல்லயே 2 ஃபில்டர் பண்ணிடுவோம். பட் இருந்தாலும் கஸ்டமருக்கு போகும்போது இன்னொரு ஃபில்டர் பண்ணி நம்ம பேக் பண்ணுறது. ஆர்டர் க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கு மேலே வந்து நாங்கள் ஆன்லைனுக்கு அனுப்புறதுனால ஷீல்டு போட்டுருவோம்.
ஒரு சொட்டு கூட சிந்தாம பேக் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், கரெக்டு. இந்த மாதிரி ஒரு ஷீல்டு போடுறதுனால நீங்கள் கஸ்டமருக்கு வந்து லைக் இதுக்கு முன்னாடி எதுவும் ஓப்பன் பண்ணாத மாதிரி ஒரு ஸ்லீவ் போட்டுருவோம். அதனால டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது எதுவும் லீக்கேஜ் ப்ராப்ளம் வராதுன்னு வச்சுக்கோங்க.
எங்க வேணாலும் அனுப்பலாம் இந்த மாதிரி சீல் பண்றதுனால.
ஆமாம், கரெக்ட்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா வரைக்கும் நம்ம அனுப்புகிறோம்.
ஓ
டெல்லி வரைக்கும் அனுப்பிச்சிருக்கோம் இது வரைக்கும்.
ஓ
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லேபிள் ஓட்டுறாங்க. ஸோ நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஷெல்ஃப் லைஃப் டெஸ்டிங் வந்து கொடுத்துருக்கு. 9 months shelf லைஃபுங்க. அதே மாதிரி நியூட்ரியன்ஸ் டெஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்கு. எல்லாத்துக்கும் நம்ம சர்டிஃபிகேட் வாங்கி பண்ணிட்டு இருக்கோம். FSSAI norms படி எல்லாமே வந்து லேபிள் போட்டு கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லாமே தரச்சான்றிதழ் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாமே வாங்கியிருக்கேன். லைசன்ஸ், குவாலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். FSSAI licence இருக்கு. ஷெல்ஃப் லைஃப் டெஸ்டிங் வந்து 9 மாதம், எல்லா ஆயிலுக்குமே வந்து 9 மாதத்துக்கு ஷெல்ஃப் லைஃப்.
ஓ
அதே மாதிரி நியூட்ரியன்ஸ் வேல்யூ எல்லாத்துக்கும் இப்போ டேபிள் போட்டிருக்காங்களா, இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம லேப் டெஸ்ட் கொடுத்து தான் வாங்கியிருக்கோம்.
ம் ஓ என்னங்க, தீரா ஆயில் மில்லுக்கு வந்து இன்னைக்கு ஆயில் மில்லு அவங்க ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கிறது, அரைக்கிறது, காய வச்சது, அந்த மூட்டையெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சது, பேக் பண்ணது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் தெளிவாக காட்டியிருக்கேன். அவங்களும் எல்லாமே வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க. அவங்க அம்மா, அப்பா, தம்பி 3 பேருமே டோட்டல் குடும்பமும் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க. ஆயில் வந்து இங்க வந்து ரொம்ப தைரியமா பயப்படாம வாங்கலாம். இது உடல் நலத்துக்கு நன்மை பயக்கக்கூடியது. அதனால அந்த ஆயில் வாங்கி நம்ம வந்து சமையலுக்கு தாராளமா யூஸ் பண்ணலாம். நான் இப்ப கொஞ்ச நாளா இங்கதான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. அதனால நீங்க தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்ப தம்பிக்கிட்டே கேட்கலாம், அவங்க ஆன்லைன்ல எல்லாம் அனுப்புவாங்களான்னு. அனுப்புவீங்களா தம்பி?
ஆமாங்க ஆண்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணால் கூட நம்ம உங்களுக்கு நம்பர் கொடுத்துட்றேன். அவங்களுக்கு நான் டேரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணி நான் அவங்க அட்ரஸ் வாங்கி நான் அனுப்பிச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்கு வெப்சைட் இருக்குது. வெப்சைட் லிங்க் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணாலும் டேரெக்டாக டோர் டெலிவரி பண்ணிடலாம் நம்ம, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்,
எங்களோட Sarasus Samayal வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நீங்க ஏதாவது லெஸ் பண்ணிக்குவீங்களா?
கண்டிப்பாக ஆண்டி. நீங்கள் கேட்டதுக்காக கண்டிப்பாக வந்து Sarasus Samayal சப்ஸ்கிரைபருக்கு நம்ம 20% நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க ஆண்டி.
பாருங்க, நம்ம கேட்ட உடனே வந்து அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வந்து 20% லெஸ் பண்றேன்னு சொல்றாங்க. நீங்க வந்து அவங்கள வாட்ஸ்அப்ல வந்து கேட்டீங்கனாலும் சரி, கால் பண்ணி பேசினாலும் சரி, அவங்க வந்து Sarasus Samayal வியூவர்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்காக லெஸ் பண்ணிக்குவாங்க.
ஆமாம்,
நீங்க வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஆண்டி. இப்போ வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கோடு கொடுத்துட்றாங்க ஆண்டி. அந்த கோடு போட்டாங்களாவே டேரெக்டாக 20% வந்துடும். எனக்கு கால் பண்ணுறவங்களுக்கு நான் கரெக்டாக வந்து 20% பண்ணி உங்களுக்கு நான் ரேட் போட்டு கொடுத்துட்றேங்க.
அவங்களோட வெப்சைட் ஐடி, அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ ஸ்கிரீன்லயுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
இன்னொரு விஷயம், நம்ம 2024 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது முயற்சியாக வந்து வீட்டு இல்லத்தரசிங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அவங்க வந்து இப்போ ஒரு அவங்க சொந்தக்காரங்களுக்கோ இல்லை வீட்டில் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கோ ஒரு 50 லிட்டர் மினிமம் மாதம் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவங்க டேரெக்டாக எங்களை ரீச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சொல்லுங்க. ஒரு பர்சன்டேஜ் வச்சு கொடுப்பீங்க.
ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்தோன்னா அவங்க அந்த மார்ஜின் வச்சு அவங்க விற்றுக்கலாம். ஸோ அது வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு என்கேஜ் பண்ண மாதிரி இருக்கும், ஆக்குபை பண்ண.
நீங்க பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இவங்களை கான்டாக்ட் பண்ணலாங்க. பாருங்க, அதையுமே சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால நல்ல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து நல்ல மோட்டோல ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் உங்களை நாங்கள் காண்டாக்ட் பண்ணோம். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க, ரொம்ப நம்பிக்கை இருக்கு. Thank you.
நாங்க சப்போர்ட் கொடுக்குறோம். கண்டிப்பா என்னுடைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா இந்த சரசம்மா வந்து ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா அங்க வந்து சுத்தம், சுகாதாரம், ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும் அப்படின்னு மக்கள் தெளிவா நம்புறீங்க. அதனாலதான் நான் உங்களை வந்து தீரா ஆயில் மில்லுக்கு இன்னைக்கு கூட்டிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டா சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க.
அதே மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிட்டு எந்த குவாலிட்டியில வந்து எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க ஃபீட்பேக் இருக்குனாலும் சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிறதுக்கு தயார். நாங்கள் அதை ஒர்க் பண்ணுவோம். அதனால கான்டாக்ட் பண்றதுக்கு நான் எனி டைம் ரீச்சபிளாக இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Thank you. இப்ப நம்மளோட Sarasus Samayal வியூவர்ஸ்க்காக அவங்க ஆஃபீஸையே வந்து தெளிவா நமக்கு சுத்தி காட்டினாங்க. இந்த நேரத்துல எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத விட ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். எப்பயும் போல உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.